என்ன கிறிஸ்துமஸுக்கு என்ன சாரி வகைகள் வாங்க இல்லையா? ஈஸ்வரி ஆடையத்துல இங்க பாருங்க இவ்வளவு சாரி இருக்கு. எதை வாங்க போறீங்க? வாங்க நேரா ஈஸ்வரி ஆடையத்துக்கு. ஒரு சாரி இருபத்தி ரெண்டு யூரோக்கும் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா நாற்பது யூரோக்கும் கிடைக்க போகுது. வளமையான விலையில உங்களுக்கு ஐம்பது வீதம் கிடைக்க போகுது. இதுல நிறைய மாடல் இருக்குது, விதவிதமான கலர்ல இருக்கு. நாங்க உங்களுக்காக ஒரு சிலதை ஓபன் பண்ணி காட்டுறோம் வாங்க.
கிறிஸ்மஸ் சாரி, கிறிஸ்மஸுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய சாரி தான். உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வரும். இதோட இந்த பாருங்க, இப்படி ப்ளவுஸ் பீஸ் வரும். எல்லாத்துக்கும் தனியாக ப்ளவுஸ் பீஸ் வரும். இந்த இந்த இப்படி தான் உங்களுக்கு சாரி வரும் பாருங்க. நல்ல ஒர்க்கான சாரி. இந்த ஒவ்வொரு விதத்தில் இருக்குது பாருங்க. இதுக்கு நீங்கள் பாருங்க, இங்கே அவர் காட்டுற சாரிக்கு பாருங்க, இதில் உங்களுக்கு முத்தெல்லாம் போட்டிருக்கும், வடிவாக இருக்கும் பாருங்க. இது பிளெயினாக இருக்கும். நல்ல சாரி உங்களுக்கு, நல்ல நல்ல சொப்டான சாரி, நல்ல சாரி. இது கிட்டத்தட்ட சட்டின் துணி மாதிரி தான் கிட்டத்தட்ட வரும். ஆனால் உங்களுக்கு நல்ல வேர்த்தான சாரி. இதில் கணக்கு கலர் இருக்குது. நீங்கள் பாருங்க, இந்த இப்படி இருக்குது. இந்த பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு கலரில் டிசைனில் வித்தியாசம் வித்தியாசமாக வரும். இந்த இருக்குது தாமரை பூ டிசைன் போட்டால் இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் புரிம்பு புரிம்பாக வரும். எல்லாத்துக்கும் உங்களுக்கு ப்ளவுஸு புரிம்பாக வரும். இந்த பாருங்க, உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி சாரி வரும். நல்லா இருக்கும் இந்த சாரி. நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா சாரி உங்களுக்கு இருபத்தி ரெண்டு யூரோக்கு நல்ல மலிவாக இருக்கும். நீங்கள் அப்படி ரெண்டு மூன்று எடுக்கும் பட்சத்தில் நாங்கள் குறைச்சி தருவோம். இதில் கருப்பு கலரும் இருக்குது பாருங்க. உங்களுக்கு விரும்பினா கருப்பில் யாரும் பெற்றாக்கள் பெற்றலாம். கிட்டத்தட்ட வரி குதிரை வரி குதிரை மாதிரி இருக்கும் பாருங்க. நீங்கள் வரி குதிரை வரி குதிரையை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சாரி இருக்குது பாருங்க. அப்போ உங்களுக்கு நல்ல அழகாக இருக்கும். நீங்கள் இருபத்தி ரெண்டு ஹீரோ உங்களுக்கு ரெண்டு மூணு எடுக்கும் பட்சத்தில் குறைச்சி தரலாம் பாருங்கள்.
என்னடா எல்லா வகையான உடுப்புகளும் இருக்கு. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துக்கு ஒரு வகையான உடுப்பும் இல்லைன்னு யோசிக்காதீங்க. அதுக்காக தான் இந்த சாரி வகைகள் கிறிஸ்டியன் வந்து உடுக்கக்கூடிய மாதிரி பல வர்ண கலர்ல இருக்குது. உங்களுக்கு விருப்பமான செலெக்ஷனை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ஐம்பது வீத விலக்களை விலை கிடைக்கிற போது மறந்துடாவாங்க ஈஸ்வரி ஆடையது. நன்றி.